வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா, நீங்க நிறைய புக்ஸ் படிச்சிருப்பீங்க. அந்த புத்தகங்கள்ல நீங்க படிச்ச முதல் புக் எதுங்கய்யா? நானும் நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்றாங்க, இந்த புக்ல இந்த வேர்ட்ல இருந்து என்னோட வாழ்க்கை திருப்புமுனை மாறிச்சு, என்னுடைய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த புக்ல இருந்து வந்துச்சு, இந்த வேர்ட்ல இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க படிச்ச அந்த முதல் புத்தகத்திலிருந்து எந்த ஒரு வார்த்தை உங்களை இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்குங்கய்யா? அதை சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா.
முதல் முதலாக படித்த புத்தகம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, விவரம் தெரியாமலே நம்ம படிக்க ஆரம்பிச்சிடுறோம். அம்மாவுடைய கருவறையில் இருக்கும்போதே அங்கேயே படிப்பு ஆரம்பிக்குது. புத்தகம்னா நம்ம பார்க்குறது இந்த ஸ்கூலில் வந்து கொடுக்குற புத்தகத்தை தான் புத்தகம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இயற்கையானது அந்த கருவறைக்குள்ளாகவே நாம் இருக்கும் பொழுது அங்கேயே நமக்கு அம்மா என்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகம் இருக்கு பாருங்க, அது எல்லாவற்றையும் கொடுக்கும். என்ன சொல்கிறாங்க, குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு பாருங்க, அற்புதமான கனெக்ஷன். இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த கனெக்ஷன் கிடைக்காது. அந்த நாபி கொடி இருக்கு பாருங்க, அதுதான் கற்றுக் கொடுக்கக்கூடிய கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய புக். அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய மெடிக்கல் சயின்ஸ். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச விஷயம். அன்னைக்கு குழந்தைகள் பிறந்த உடனே அந்த இதை வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு அந்த செவிலியர் அப்படின்ட்டுலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அங்கே அந்த குழந்தை பிரசவம் பார்க்குறவங்க அப்படிங்கும்போது அதை எடுத்து அது கொஞ்சம் சேமித்து வச்சுக்குவாங்களாம். சேமித்து வச்சு நம்மளுடைய இடுப்பில் அருணா கயிறு மாதிரி கட்டி விடுவாங்களாம். அது என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த குழந்தைக்கு தவிர்க்க முடியாத ஏதாவது உடலுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கு பாருங்க, அவ்வளவு சத்து கொடுத்து அந்த உயிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இதுக்குள்ளார தான் இருக்கு. நாளடைவில் விஞ்ஞானம் வளரும் பொழுது அதை எடுத்து ப்ரிசர்வ் செய்து வைக்கிறாங்க. இது நமக்கு தெரியறதே இல்லை. இப்போல்லாம் அதை வெட்டி அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. ஆனால் அதை எடுத்து வச்சு மெடிக்கல் சயின்ஸில் எவ்வளோ விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, முதல் புத்தகம் எது அப்படின்னு பார்த்தோன்னா, தாயின் வழியாக அந்த பிரபஞ்சம், அதுதான் முதல் புத்தகம்.
அது கொடுத்த அறிவு தான். யார் வழியாக கொடுக்குதுன்னா தாய் வழியாக கொடுக்குது. அங்கேயே நம்ம அப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சிடுறோம். தாய் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ, யாரோடெல்லாம் பேசுகிறாங்களோ, எதெல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்களோ அத்தனையும் அந்த குழந்தைக்கு போய்கிட்டே தானே இருக்குது. அதனால தானே நமக்கு சில பேரெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப நெருங்கிய ஒரு மாதிரி தோணும். அது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தா தாய்கிட்ட இருந்து. அவங்க அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு நினச்சிட்டு இருந்தாங்களோ அந்த நினைவெல்லாம், அந்த தாக்கமானது குழந்தைகிட்ட வரும். இப்போ இந்த கருத்துலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம? அப்போ நம்மளுடைய குழந்தைக்கு நம்ம உண்மையான அறிவை கொடுக்கணும்னு சொன்னோம்னா, ஏன்னா அவங்க படிக்கக்கூடிய முதல் புத்தகம் அதுதானே. அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகுதான் ஏதோ மற்ற மற்ற புத்தகங்கள்லாம் வருது. எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது புத்தகம்தான். முதல் புத்தகம் பிரபஞ்சத்துடையது. அந்த பிரபஞ்சத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த அறிவினை சரியானதாக நாம தான் கொடுக்கணும். யாருடையது? தாய் தந்தையருடையது. தாய் தந்தையர் தன்னுடைய கருக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சிசுவிற்கு எந்த விதமான கருத்துக்களை எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் இருந்தாதான் அவங்களுக்கு முழுமையாக அந்த ஜெனட்டிக் பேட்டர்ன் அப்படிங்கிறதே உருவாகும். vethathiri maharishi சொல்லக்கூடியது, எந்த ஒன்று நடந்தாலும் அது எல்லா இடங்களிலும் பதியுது அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லா இடங்களும் பதியும் பொழுது என்னுடைய மனதுக்குள்ளாக பதியக்கூடியது இருக்கு பாருங்க, அது இன்னும் எவ்வளோ அழுத்தம் இருக்கும். அது உடனடியாக அங்கே போய் பேசுமா. ஏன்னா குழந்தை சிசு அப்படிங்கும்போது ஒன்றுமே இருக்காது, தூய்மையாக இருக்கும். தூய்மையாக இருக்கும் பொழுது முழுமையாக அங்கே அந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்கும் அந்த கனெக்ஷன். அப்போ அந்த புத்தகம் சரியான புத்தகம், அதுதான் வாழ்க்கையில முக்கியமான புத்தகம், முதல் புத்தகம். வாழ்க வளமுடன்.